கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் அன்புக்குரிய நேர் சொந்தங்களே, உறவுகளே. கால தரிசனம் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் நாங்கள் வழமை போன்று சந்திக்கின்றோம். எண்ணங்கள் யாவும், நமது எண்ணங்கள் யாவும் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக நடு நிலவர பார்வையினூடாக இன்றைய விடயதானம் எதுவோ, அதாவது இன்றைய எது பேசப்படுகின்றதோ அந்த நிலவரத்தை தொட்டு நமது கால தரிசனம் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது என்பது நீங்கள் அறிந்தது ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கபூர்வமான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் நாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு அந்த செயற்பாடுகளும் எமது நிகழ்ச்சிக்கான வளர்ச்சி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். சரி, காலதரிசனம் நிகழ்ச்சிக்குள் உள் நுழைவோம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுத்து நிறுத்துவதில் போலீசார் தீவிரமாக உள்ளனர். அவர்களின் இந்த நடவடிக்கையை பார்க்கும்போது தமிழர் தாயகத்தில் போலீசாரின் இருப்பு என்பது நினைவேந்தலை தடுப்பதற்காகவோ என்று எண்ணுகின்ற அளவில் நிலைமை இவ்வாறு இருக்கிறது. ஆம், வன்னி பெருநில பரப்பில் கொன்று ஒழிக்கப்பட்ட தங்களின் உறவுகளை நினைவு ஏந்துகின்ற நிகழ்வாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அமைகிறது. முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். அந்த கொடூரம் நடந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைகின்ற இவ்வேளையில் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூறுவதென்பது அவசியமும் அடிப்படை உரிமையுமாகும். தவிர வன்னி இறுதிப் போரில் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர் என்பதை நிராகரிக்க முடியாத ஒரு நிஜமான உண்மையாகவும் இருக்கிறது. தவிர வன்னி இறுதிப் போரில் பல்லாயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர் என்பது நிராகரிக்க முடியாத நிஜம். நிலைமை இதுவாக இருக்கையில் முள்ளிவாய்க்காலில் மரணமடைந்த தம் உறவுகளை தமிழ் மக்கள் நினைவு கூறுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதில் போலீசார் அதி தீவிரத்தனம் காட்டுவதுதான் அதிர்ச்சியை தருகிறது. இங்கே ஆம், ஒரு நாட்டின் போலீஸ் சேவை என்பது அந்த நாட்டு மக்கள் அனைவருக்குமானது. தவிர போலீசாரின் உன்னதமான கடமை சட்டத்தை நிலைநாட்டுவதாகும். ஆனால் இங்கு சட்டத்தை நிலைநாட்டுவதில் இருந்து போலீசார் விலகுவது வெளிப்படையாகிறது. இதற்கு நல்ல உதாரணம் திருகோணமலை சம்பூரில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை அனுஷ்டித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டில் நான்கு பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த கைது இரவோடு இரவாக நடந்தேறி இருக்கிறது என்பதும் நாங்கள் அறிந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. அந்த வகையில் அவர்களுக்கு விளக்கமறியலும் அங்கு தீர்ப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த குற்றம்தான் என்ன என்பதுதான் இப்போது தமிழ் மக்கள் அனைவரும் கேட்கின்ற கேள்வியாகவும் இங்கே இருக்கிறது என்பதையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த வகையிலே அதிலும் நினைவேந்தலை செய்ததற்காக இரவோடு இரவாக நான்கு பேரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்றால் அங்கு ஓர் அடக்கு முறையையும் பயமுறுத்தலும் எச்சரிக்கையும் விடப்படுகிறது என பொருள் கொள்வதில் தவறில்லை. இறந்தவர்களை நினைவேந்துவது அடிப்படை மனித உரிமை என்பதை உலகம் ஏற்றுக்கொண்டுள்ள போது இங்கு மட்டும் போரில் அகப்பட்டு மரணமடைந்த அப்பாவி தமிழ் மக்களை நினைவேந்துவதை போலீசார் தடுக்கின்றனர் என்றால் அங்குதான் போலீசார் அடிப்படை உரிமைகளை மறக்கின்றனர் என்பது தெரிய வருகிறது. அதிலும் நினைவேந்தலை செய்வதற்காக இரவோடு இரவாக நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள் என்றால் அங்கு ஒரு அடக்குமுறையும் பயமுறுத்தலும் எச்சரிக்கையும் விடப்படுகிறது என பொருள் கொள்வதில் தவறில்லை. எனவே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை தடுக்கின்ற போலீசாரின் அராஜகத்திற்கு எதிராக தமிழ் சட்டத்தரணிகள் அணிதிரள வேண்டும். எமது தமிழ் சட்டத்தரணிகள் அணி திரள வேண்டும். அவ்வாறு அணி திரள்வதின் ஊடாக அடிப்படை உரிமையை மீற நினைத்தால் தமிழ் சட்டத்தரணிகள் வெறுமனே பார்த்திருக்க மாட்டார்கள் என்கின்ற செய்தி போலீசாருக்கு உணர்த்தப்படல் வேண்டும். இதுவே இன்றைய கால தரிசனம் சொல்கின்ற முக்கியமான ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. அன்பான உறவுகளே, எமது வலைத்தள பார்வையாளர்களே, இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் எமது நாட்டினுடைய சமகால யதார்த்தமான நடந்தேறிய அந்த சம்பவங்கள் தொடர்பாகவும் அந்த சம்பவத்துக்கு எவ்வாறு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலவரம் தொடர்பாகவும் கால தரிசனம் ஆராய்ந்து பார்த்திருந்தது.
மீண்டும் சந்திப்போம். அதுவரையில் இந்த வலைத்தளத்தை பார்வையிடுகின்ற அனைத்து உறவுகளும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்க வேண்டாம் என்று உரிமையுடன் உங்களை கேட்டுக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு கால தரிசனம் நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.